Welcome to Mallika Badrinath veetu samayal. பொதுவாக நம்ம ஒரு சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ணணுன்னாக்க என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய யோசிப்போம். விதவிதமாக சைட் டிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அந்த மாதிரி விதவிதமாக சைட் டிஷ் பண்ணுறப்போ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வேணும், அதிகமான எண்ணெய் இல்லாமல் வேணும், அதே நேரம் வந்து நல்ல சத்துக்கள் மிகுந்ததாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக இன்றைக்கி நான் வந்து ஒரு தால் செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் மூணு விதமான பருப்பு யூஸ் பண்ண போகிறேன். கீரையும் வந்து நம்ம எதிர் ஒரு கீரை போடலாம், இல்லை ரெண்டு விதமான கீரை போடலாம், நம்மளுடைய விருப்பம்தாங்க. இந்த தாலுக்கு மாங்காய் வேறு சேர்க்க போகிறேன். அதனால் இது வந்து மாங்காய் கீரை தால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த தால் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
மாங்காய் கீரை தால் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க தால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கால் கப்போ அரை கப்போ எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே கலந்த தால் வந்து கடைங்களில் ரெடியாக கிடைக்குது. அதுதான் நான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வேணா வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு இருக்குது, துவரம்பருப்பு இருக்குது, பாசிப்பருப்பு இருக்குது, உளுந்து இருக்குது, அதோடு வந்து மசூர் தால் இருக்குது. நாலு அஞ்சு விதமான தால் கலந்துருக்கு. நீங்கள் வந்து தனியாகவும் தாலை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒன்றில் இருக்கிற அமினோ ஆசிட் இன்னொன்றில் இருக்காதுங்க. அது அந்த மாதிரி இருக்கப்போ ஒரு கம்ப்ளீட் ப்ரோட்டீன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மூணு விதமான பருப்பு நம்ம வீட்டில் இருந்தால் கலந்துக்கலாம். இல்லைன்னா அஞ்சு விதமான பருப்பு சேர்ந்து இந்த மாதிரி கடையில் கிடைக்கிறத வாங்கிக்கலாம். Pancharathna தால்னு போட்டிருந்தது.
இதுக்கு தேவையான அளவு முளைக்கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதிக புளிப்பு இல்லாத கிளிமூக்கு மாங்காய் வந்து ஒரு கால் மாங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. பச்சை மிளகாய் பூண்டு ஒன்று இல்லைன்னா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பூண்டு மூணு இல்லைன்னா நாலு பல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், தேவையான அளவு தாளிப்பதற்கு தகுந்த எண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள். பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டால் போதுமானது. விரும்பும் அளவுக்கு பெருங்காயத்தூள் தாளிப்பதற்கு. இந்த தால் செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. நம்ம ஜஸ்ட் ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம், அப்புறம் மேஷ் பண்ண போகிறோம். இப்போ இந்த தாலில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதோட நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இதுலேயே வேக வைக்கிறப்பயே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதோட மஞ்சள் தூள், பல்லு பூண்டு, மிளகாய் தூள், தக்காளி வேணா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மாங்காவோடைய புளிப்பே போதுன்னா அதோட நிறுத்திக்கலாம். நம்மளோட விருப்பம். தக்காளி சேர்த்தா கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ இதோட வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கீரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம்.
இது வந்து ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்க போகிறோங்க. இதுக்கு வந்து மத்தியான சாதத்துக்கு வேணால் நீங்கள் கொஞ்சமாக லேசான மேல் புளி போடலாம். இல்லைன்னா சப்பாத்திக்கு தால்னா கொஞ்சம் எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ப்ரெஷர் குக்கரில் வச்சிடறேன். இப்போ இதை வந்து ப்ரெஷர் குக்கருக்குள்ளார தண்ணி ஊற்றி ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மேலே தட்டு மூடி வச்சிடலாம். இது ப்ரெஷர் குக்கரை மூடிட்டேங்க. மேலே ஸ்டீம் வந்த பிறகு வெயிட் வச்சுக்கலாம். இது பாருங்கள், நல்லா ஸ்டீம் வந்துடுச்சு. வெயிட் வச்சிடலாம். இது வெயிட் வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த தால் வந்து ஆர்கானிக் தாலுங்கிறதுலாம் ரொம்ப சீக்கிரம் வெந்துருங்க. மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் வச்சா போதுமானது. இப்போ இந்த ப்ரெஷர் சப்சைட் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிட்டேங்க. இது பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நாலு விசில் வச்சேன். இப்போ இதை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நிறைய ஒரு பொட்டேட்டோ மேஷர் இல்லை தால் மேஷர் யூஸ் பண்ணிவிட்டு இதை மேஷ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா தண்ணியை வடிச்சிட்டு மேஷ் பண்ணால் நல்லா மே மேஷ் பண்ண வரும். தாளிப்பதற்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதோட சீரகமும் கொஞ்சமாக வெந்தயம் போடுறேன். இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்க்கலாம். இது ஒரு கூடுதல் மணத்தை கொடுக்கும். தால் சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு போட்டுக்கலாம். கொதி வந்தால் போதுமானது. இந்த மாதிரி பூண்டை வந்து வேக வைக்கிறதுலையும் போட்டால் நல்ல ருசியாக இருக்கும். அதே நேரம் தாளிக்கிறதுலையும் போடுறப்போ நம்மளுக்கு வந்து ஹார்ட் ஹெல்த்திக்கு ரொம்ப நல்லதுங்க. அதில் இருக்கிற ஒரு அலிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் ரிலீஸ் ஆகும். நல்ல ஆரோக்கியம் தரும். பிளட் தின்னிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். பொதுவாக கீரையில் வந்து இரும்புச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, அதோட வந்து விட்டமின் ஏ இருக்குது. இப்போ நம்ம இதோட வந்து இரும்பு சத்து உட்கிரகிக்கப்படுறதுக்கு கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஆஃப் பண்ண பிறகு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அதிக நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது நல்லா இது சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பு அணைச்சிடுறேன். இப்போ இது சப்பாத்திக்குங்கிறப்ப லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. தக்காளி அதோட மாங்காய் லெமன் மூணும் சேர்றப்ப கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போ இதை லெமன் ஜூஸ் கலந்து சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக சுவையான தால் சப்பாத்திக்கு, புல்காக்கு இல்லை எதுக்கு வேணால் பரிமாறலாங்க. சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா விதமான பருப்பும் சேர்றப்ப நம்மளுக்கு வந்து கூடுதலாக ஆரோக்கியம் கிடைக்கும். இதில் நார்ச்சத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிறு உளுந்தெல்லாம் வந்து முழுசாக அப்படியே தோலோடு போட்டிருக்காங்க. அதில் இருக்கிற கரையும் தன்மை இருக்கிற நார்ச்சத்து ப்ளஸ் கரையும் தன்மை இல்லாத நார்ச்சத்து ரெண்டுமே நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்டியான ஆரோக்கியம் தரும் தால் ரெடி. மிக சுவையான மாங்காய் கீரை தால் ரெடி.
புல்காவோட இந்த தால் வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது.